இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter எடுத்துக்காட்டு 3.22 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? 9x power 4 plus 12x cube plus 28x square plus ax plus b ஆனது ஒரு முழு வர்க்கம் எனில் ஏ கமா பி ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க. இப்போ நமக்கு ஒரு பல்லுறுப்புக்கோவை கொடுத்துருக்காங்க. இது ஒரு முழு வர்க்கம் அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. நம்ம என்ன கேட்டிருக்காங்க? ஏவோட மதிப்பு என்ன, பியோட மதிப்பு என்ன, இந்த ரெண்டு மதிப்பு மட்டும்தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ வர்க்கம் அப்படின்னு நம்ம எப்பயும் போல் இப்போ வாங்க கொடுத்துருக்க உறுப்பை வந்து இப்போ இது ஒரு டேர்மாக எடுத்துக்க போகிறோம், இது ஒரு டேர்ம், இது ரெண்டும் ஒரு டேர்மாக எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இங்கே என்ன இருக்குது? 9x power 4 இருக்குது. அப்போது இங்கே எந்த நம்பர் போட்டால் நமக்கு இங்கே 9 கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் 3, இங்கேயும் 3, மூணையும் மூணையும் பெருக்குன்னா நமக்கு 9. சரிங்களா? இங்கே எக்ஸ் பவர் 4 இருக்குது. அப்போ இங்கேயும் நமக்கு எக்ஸ் பவர் 4 வரணும். அப்போ என்ன பண்ணலாம்? எக்ஸ் ஸ்கொயர், இங்கேயும் x square, x square x square பெருக்குன்னா என்ன வரும்? எக்ஸ் பவர் 4 கிடைக்கும். இப்போ கேன்சல் பண்ணலாமா? இங்கேயும் ப்ளஸ் இருக்குது, இங்கேயும் ப்ளஸ் இருக்குது. அப்போ குறி மாற்றிக்கலாம். இங்கே மைனஸ் மாற்றும் போது ப்ளஸ் டேர்முக்கும் மைனஸ் டேர்முக்கு கேன்சல் ஆகிடுமா? இப்போ இந்த ரெண்டு உறுப்பை கீழே இறக்கலாம். அப்போ என்ன வரும்? 12 எக்ஸ் கியூப் ப்ளஸ் 28 எக்ஸ் ஸ்கொயர். சரிங்களா? எப்பயும் போல் இங்கே மேலே இருக்க ஈஓ வந்து 2 கொண்டு பெருக்குவோமா? அப்போ பெருக்கும்போது என்ன வரும்? 3 × 2 6 எக்ஸ் ஸ்கொயர். சரிங்களா? இப்போது இங்கே நமக்கு 12 எக்ஸ் கியூப் வரணும். சரிங்களா? அப்போது இங்கே எந்த நம்பரை கொண்டு பெருக்குனா இங்கே நமக்கு 12 கிடைக்கும். இங்கே 6 இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? 2 கொண்டு பெருக்கலாமா? ப்ளஸ்ஸு 2, 2 × 6 12 வந்துருச்சு. எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? எக்ஸை கொண்டு பெருக்கலாம். இப்போ 2 × 6 12, x into x square x cube. இங்கே என்ன நம்ம எழுதுகிறோமோ அதையே எடுத்து சேம் இங்கே நம்ம ஒரு தடவை எழுதிக்கணும். சரிங்களா? தேவைன்னா அடுக்கில் 2x போட்டுக்கலாம். சரிங்களா? ப்ளஸ் இப்போது இந்த டேர்மையும் இந்த டேர்மையும் பெருக்கிட்டோம். இப்போ இந்த உறுப்பையும் இந்த உறுப்பையும் பெருக்கலாமா? அப்போ 2 × 2 4, x into x x square. சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ணும்போது மைனஸ் கொண்டு கேன்சல் பண்ணுவோமா? இப்போ ப்ளஸ் டேர்முக்கும் மைனஸ் டேர்முக்கும் கேன்சல் ஆகிடும். இங்கே மைனஸ் 4 இருக்குங்க, ப்ளஸ் 28 இருக்குது. அப்போ கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் 24 எக்ஸ் ஸ்கொயரு. இந்த ரெண்டு டைமையும் இப்போ கீழே இறக்கலாமா? என்ன இருக்குது? Ax plus B.
இப்போது இங்கே எப்படி இந்த டேர்ம் நம்ம ஈஓ வந்து பெருக்கி எடுத்து எழுதணுமோ அதே போல் இந்த ஈஓ வந்து ரெண்டு கொண்டு பெருக்கி எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ 2 இன்ட்டு 3 6 எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் 2 இன்ட்டு 2 X 2 2 4 X அப்படியே வந்துடும். இப்போ இங்கே நமக்கு என்ன வரணும்? 24 எக்ஸ் ஸ்கொயர் வரணும். சரிங்களா? இப்போ இங்கே 6 இருக்குது. எந்த நம்பரை கொண்டு பெருக்கணும் நமக்கு 24 வரும்? 4 கொண்டு. அப்போ இங்கே என்ன வரும்? ப்ளஸ்ஸு 4. அப்போ ப்ளஸ்ஸு 4 கொண்டு பெருக்கும்போது 4 இன்ட்டு 6 24 எக்ஸ் ஸ்கொயரு அப்படியே வந்துடும். இங்கே என்ன நம்பர் கொடுக்குறோமோ அதே நம்பர் இங்கேயும் கொடுக்கணும் 4ன்ட்டு. இங்கே மேலே ஹோலில் வந்து 4 கொடுத்துக்கோங்க. அடுத்து 4, இப்போ இந்த டேர்ம் கூட பெருக்கியாச்சு. இப்போ இந்த 4ஐயும் இந்த 4 எக்ஸையும் பெருக்கலாமா? பெருக்குனா என்ன வரும்? 4 4 16, அப்போ 16 எக்ஸு. அடுத்து 4 இன்ட்டு 4 16 ப்ளஸ்ஸு 16. இது கேன்சல் பண்ணலாமா? குறி மாற்றும் போது மைனஸ்ஸு, இங்கே ப்ளஸ் இருக்குது மைனஸ்ஸு, இங்கே ப்ளஸ் இருக்குது மைனஸ்ஸு. இந்த plus term minus term cancel ஆகிடும். அப்போ நமக்கு ஒட்டங்க என்ன கிடைக்கும்? 0. ஏங்க 0 போடுறோன்னா அப்போ நமக்கு ஏவோட மதிப்பு பியோட மதிப்பு என்னவாக இருக்கும்? 16. இது எடுத்து எழுதும் போது என்ன வரும்? ஏவுக்கு நேராக 16 இருக்கா? எனக்கு 16 மைனஸ் 16 இருக்குது. அப்போது ஏ மைனஸ் 16 ஈக்குவல் 0 கமா பி இங்கேயும் மைனஸ் 16 இருக்கா? அப்போ மைனஸ் 16 ஈக்குவல் 0. இந்த மைனஸ் 16 இங்கே வரும்போது என்னவா மாறும்? ப்ளஸ்ஸு 16. இங்கேயும் சேம் பி ஈக்குவல் ப்ளஸ்ஸு 16. இல்லை நீங்கள் டேரெக்டாக எடுத்து எழுதலாம் எழுதிக்கலாம். இங்கே மைனஸ் 16 இருக்குன்னா இங்கே நமக்கு கேன்சல் ஆச்சுன்னா இங்கே 0 நமக்கு வந்துடுச்சு. அப்போ இங்கே எந்த நம்பர் இருந்தால் கேன்சல் ஆகும்? ப்ளஸ்ஸு 16 இருந்தால் ப்ளஸ்ஸு 16 மைனஸ் 16 கேன்சல் ஆயிரும். ப்ளஸ்ஸு 16 மைனஸ் 16 கேன்சல் ஆயிரும். அப்போ ஏவோட மதிப்பு என்னவாக இருக்கும்? ப்ளஸ் 16, பியோட மதிப்பு 16. ஃபைனலாக த ஃபோர் எடுத்து எழுதிக்கோங்க. ஏ ஈக்குவல் 16 மற்றும் பி ஈக்குவல் 16. சரிங்களா?